Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு முதல்ல 1.5 கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுவே போதும். நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்தா போல் எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போது பால் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. நல்லாவே வெந்துடும் அந்த கேரட். இப்போது இந்த கேரட் வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நான் வந்து கைப்பிடி கணக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கப்பில் எடுக்கிறதா இருந்தால் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கடல் பாசி அகரகர் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த அகரகரை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த அகரகர் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வந்துடும். இது ரெடி ஆகிட்டு இருக்க இந்த கேப்பில் ப்ரெஷர் குக்கரில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா கேரட்டு, அதுவுமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அதை வந்து நம்ம ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த பாலில் வந்து கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. 2 அல்லது 3 விசில் வச்சுக்கோங்க போதும். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த பாலோடையே அந்த கேரட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக நல்லாவே வந்து கட்டிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு சப்போஸ் வந்து இது வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து வேணால் அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே அகரகர் வந்து தண்ணியில் கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சிருச்சு. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா அந்த அகரகர் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து சுகர் சேர்க்கணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறமா சீக்கிரமாகவே வந்து நல்லாவே நமக்கு கரைஞ்சிரும். ஜஸ்ட்டு வந்து ஒரு கொதி விட்டுக்கோங்க போதும். இப்போது இந்த மாதிரி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு திரும்பவும் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கேரட் வந்து பால் விட்டு தான் வந்து அரைச்சிருக்கோம். அதனால் இதில் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போது இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக அந்த கொதி வர ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேரட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கேரட் வந்து வேக வச்சிட்டோம். அதனால் இதில் ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நமக்கு அகரகரும் கரைஞ்சிருச்சு, சுகரும் அதே மாதிரி வந்து கரைஞ்சிருச்சு. ஜஸ்ட்டு வந்து லைட்டாக அந்த நுரைச்சிக்கிட்டு மேலே வரும் பார்த்தீங்களா பொங்கிட்டு, அப்போதைக்கு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு மேலே வருது இல்லை. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இதை எந்த பவுலில் வந்து செட் பண்ண போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் குட்டி குட்டி பவுலில் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ வந்து ஒரே பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டி தான் வந்து சேர்க்கணும். அங்கங்கே திப்பி திப்பியாக இருந்தால் கூட அந்த வடிதட்டில் வந்து நமக்கு வந்துடும். நம்ம நல்லாவே அரைச்சிருந்தாலுமே அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியுது பாருங்கள் அந்த கேரட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க, சாப்பிட்றப்ப நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து சூடாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து வெளியிலேயே வச்சு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது நமக்கு செய்கிறதுக்குலாம் வந்து ஈஸி தான், 5 நிமிஷம் தான். இது செட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே செட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன். ஸோ இப்போ நல்லாவே வந்து நமக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் சைடில் இந்த பக்கம்லாம் வந்து கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டுக்கிறேன். நமக்கு ஈஸியாக வந்து விழுந்துடும். பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கேரட்டில் செஞ்சுருக்கோங்கிறதுனால பசங்களுக்கு கேரட்டில் செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாது. அப்படியே ஜெல்லி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வாயில் வச்சோன்னே வழுக்கிட்டு போகும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் குட்டி குட்டி பவுலில் வந்து போட்டு வச்சிங்கன்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பூன் வச்சு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் casual home Vlogs சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.